கரெக்டாக இந்த ஒரு கேள்வி கேளுங்க, விஜய் படம்லாம் எல்லாமே காப்பி தான். மகேஷ் பாபு இல்லைன்னா விஜய் கிடையாது. இது ஓப்பனாக சொல்கிறேன்.
விஜய் இல்லைன்னா இண்டஸ்ட்ரியே இல்லைன்றாங்களேண்ணா.
விஜய் இல்லைன்னா விஜய் இப்போ சினிமா விட்டு போகிறது நல்லதுன்னு எல்லாரும் கொண்டாடுறாங்களாம்ப்பா.
கதை அப்படிதான், நான் ஒத்துக்கிறேன். கதை அந்த மாதிரியான ஒரு கதை தான். சரி, இந்த படத்தை வந்து நிறைய பேர் கதைக்காக பாருங்க, கமர்ஷியல் படம் கிடையாது, மாசுக்காக பார்க்காதீங்கன்றாங்க. அப்ப எதுக்கு நீங்க அஜித் சார் உள்ள கொண்டு வந்தீங்க? சரி, அஜித் சார் கூட சிம்பிளா ஒரு படம் பண்ணோம், கதைக்காக ஒரு படம் பண்ணான்னு வச்சுப்போம். அர்ஜுன்
இல்லை இந்த இந்த மாதிரி கே அப்போ நச்சுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மீம்ஸை போடுறது, அதை பொறாமையில பொங்குறது. ஒன்றும் இல்லைப்பா, பத்மபூஷன் கொடுத்துட்டாங்களாம், இவருக்கு ஒரு அவார்டும் கொடுக்கல. ஏன்னா நடிக்க தெரியாதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, புரியுதா? பத்மபூஷன் வந்து சாதாரண ஆளுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, கரெக்டாக இல்லையா? நடிக்க
ரெண்டு ஹாஃபுமே லேகு. செகண்ட் ஹாஃப்ல வந்து ஏதோ லைட்டாக கண்டென்ட் இருக்கே, கொஞ்சம் அந்த கிளைமேக்ஸ்ல ஃபைட் சீக்வன்ஸ்லாம் இருக்கேன்றதுக்காக ஓடும். படத்துல ஒரு பாசிட்டிவ்னா கார்ல ஒரு ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கும், அந்த ஃபைட் சீக்வன்ஸ்க்காக மேபி பார்க்கலாம்.
விடாமுயற்சி படம் வந்து உண்மையில நல்லா இருக்குப்பா. தேவையில்லாத நெகட்டிவ் வந்து பரப்பின்னு இருக்கானுங்க. நீ கூட பாரு, ஆறு படம் ரிலீஸ் ஆயிருக்கு, விடாமுயற்சிக்கு தான் அதிகமான கூட்டம் வந்திருக்கு. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? படம் நல்லா இருக்குதுன்னு தெரியுது. சும்மா தேவையில்லாத வதந்தியை கலப்பானுங்க. ஏன்னா இப்போ வந்து வதந்தியை கலப்புறது யாருன்னு பார்த்தோன்னா பக்கா விஜய் ரசிகர் தான். ஏன்னா அவனுங்க வந்து என்ன பண்ணானுங்க, பிளான் போட்டானுங்க. ஃபர்ஸ்ட் ஷோவில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், அழகாக வந்து படம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அஜித் ரசிகர் வலிச்சிட்டான்னு பார்த்து உள்ளே போயிட்டு இந்த டிவி கே கொடிலாம் காமிச்சு உதலாம் நாங்கள் பார்த்துருப்பீங்க நீங்களாம். ஸோ அதனால் வந்து யோசிச்சிருப்பாங்க, ஆஹா இதுக்கப்புறம் வேலைக்கு ஆகுது, படத்தை நம்ம திருப்பி காலி பண்ணலாம்னு சொல்லிட்டு உள்ளே போந்து தேவையில்லாத, அதாவது மீம்ஸ், அதாவது ஒரு நடிகர் இப்படி ஒரு கதையை தேர்ந்தெடுத்து நடிச்சிருக்காரு, இந்த மாதிரி கதையை விஜய் தேர்ந்தெடுத்து நடிப்பாரா? இல்லை எந்த ஆர்டிஸ்ட்னா எடுத்து நடிப்பாங்களா? ஒரு ஒய்ஃப் ஒரு அஃபேர் ஆகி போகுது, ஸோ எந்த ஹீரோச்சும் ஒத்துப்பானா சப்ஜெக்ட்டு? ஸோ டேரக்டர் என்ன சொல்கிறாரோ, டேரக்டர் என்ன அவர் மனசில் இருக்கிறோ அதை கேட்டு நடித்தவர் தான் அஜித். ஸோ அப்போ வந்து டேரக்டர் ஆர்டிஸ்ட் தான் இவர். மற்றவங்கள மாதிரிலாம் வந்து எனக்கு பத்து ஃபைட் வேணும் இருபது ஃபைட் வேணும்லாம் கிடையாது. பட க படத்துக்கு இந்த அந்த அந்த கதை அம்சத்துக்கு என்ன தேவையோ அது வந்து கொடுத்து நடிச்சிருக்கிறாங்க, அவ்வளோதான். இந்த படத்தை வந்து நல்லா இல்லை, இந்த இந்த மாதிரி கே அப்போ நடிச்சுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மீம்ஸை போடுறது, அதை பொறாமையில பொங்குறது. ஒன்றும் இல்லைப்பா, பத்மபூஷன் கொடுத்துட்டாங்களாம், இவருக்கு ஒரு அவார்டும் கொடுக்கல. ஏன்னா நடிக்க தெரியாதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, புரியுதா? பத்மபூஷன் வந்து சாதாரண ஆளுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, கரெக்டாக இல்லையா? நடிகர்கள், அதாவது சிறந்த நடிகர்கள் யார் யார் கொடுத்துக்கிறாங்க? ரஜினி கொடுத்துருக்குறாங்க, கமல் கொடுத்துக்கிறாங்க, அப்புறம் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக விஜயகாந்த் கொடுத்தாங்க, இப்போ வந்து யார் கொடுத்துக்கிறாங்க? அஜித் கொடுத்துக்கிறாங்க. அப்புறம் அதுலேருந்தே தெரிஞ்சுக்கோணாப்பா, அந்த பொறாமை காண்டில் வந்து இந்த மாதிரி பண்ணுறானுங்க. இதெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாது. அடுத்தது குட் பேட் அக்லி வருது, அதுக்கெல்லாம் என்னென்ன கதற போகிறாங்கன்னு தெரில. நீங்களே பார்க்கலாம் ஆடியன்ஸு ஓப்பனாக. இன்னைக்கு நைன்த்து டே இன்னமும் வந்து கூட்டம் வந்துட்டுருன்னு அர்த்தம். சும்மா வந்து என்ன பண்ண, இன்னொரு தேட்டரில் போயிட்டு படம் நல்லா இல்லை இப்படி நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு வதந்தியை கிளப்பி விட்டு ஃபோட்டோ எடுத்து வீடியோ போடுறானுங்க, ஆளே இல்லை பாருங்கன்னு.
ஆனா இப்போ மகிழ் திருமேனி ரீசெண்டா என்ன சொன்னாரு, முழுக்க முழுக்க இது என்னோட படம் அல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு.
ம் ம் என்னுடைய படம் அல்லனா டைரக்ஷன் அவருது, ஓகேவா? ஸ்டோரின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் எந்த ஸ்டோரின்னு சொல்லிட்டு, அது ஒரு இங்கிலீஷ் படத்தோட ஸ்டோரி. ஸோ அதனால் வந்து இப்போ ஏன் படம்னு சொன்னால் உன்னை பிடிச்சி தலையில கொட்டுவாங்களா மாட்டாங்களா? அதில் நியாயமாக சொல்கிறாருப்பா. இப்போது அட்லி எடுக்கிறார் படம், அட்லி என்ன சொல்கிறாரு?
இது ஏன் படம்னு சொல்றாரு, கரெக்டா இல்லையா? ஆனால் வந்து இருபத்தி மூணு படம் இருக்கும் அது உள்ள, கரெக்டா இல்லையா? ஆ இதெல்லாம் <laughs> அதுதான் அந்த மாதிரி டேரக்டர் இருக்கிற இடத்துல இந்த இப்படி ஒரு டேரக்டர் இருக்கிறாங்க, நேர்மையாக ஒத்துக்கிறது. நான் வந்து திருடி தான் எடுத்தேன், நான் அதை பார்த்து படத்தோட தழுவல் கேட்டால் இந்த ஒரு கேள்வி கேளுங்க, விஜய் படம்லாம் எல்லாமே காப்பி தான், மகேஷ் பாபு இல்லைன்னா விஜய் கிடையாது. இது ஓப்பனாக சொல்கிறேன்.
விஜய் இல்லைன்னா இண்டஸ்ட்ரியே இல்லைன்றாங்களேண்ணா.
விஜய் இல்லைன்னா விஜய் இப்போ சினிமா விட்டு போகிறது நல்லதுன்னு எல்லாரும் கொண்டாடுறாங்களாம்ப்பா. தயவு செய்து போயிடுப்பா.
ஏன்னா அவர் இருந்தா அவர் தானே அந்த நம்பர் ஒன்ல இருப்பாரு.
நம்பர் ஒன்னு அதுவே போய் ஃபேக்கு ஃபேக்கு ஃபுல்லாக ரெண்டாயிரம் கோடி மூணாயிரம் கோடின்றது. அந்த தில்ராஜ் பாவம் கதர்னு போய் காப்பாத்துங்கப்பா அவரை, தயவு செய்து திருந்துங்க, இன்னமும் வந்து திருந்துங்கன்ற நான்.
விடாமுயற்சிக்கு என்ன ரேட்டிங் கொடுப்பீங்க
விடாமுயற்சிக்கு நீங்கள் தெரிஞ்சு நைன் கொடுக்கலாம், டென்.
அவுட் ஆஃப்? சரி, பாசிட்டிவ்ஸ் என்ன சொல்லுவீங்க விடாமுயற்சி படத்தோட?
பாசிட்டிவ் எல்லாமே பாசிட்டிவ் தான். அஜித் அஜித் இருந்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப் வந்துடும் உனக்கு, புரியுதா? வைப் அஜித்னா வைப்புப்பா.
ஆரவ் கேரக்டர் எப்படி இருந்தது?
ஆரவ் கேரக்டர் நல்ல கேரக்டரு. ஆரவ்கிட்டலாம் அடி வாங்குற அளவுக்குலாம் வந்து நடிச்சிருக்காரு. யாருன்னு அடிப்பாரா? விஜய் நடிப்பாரா? ஏ நூறு பேரை கூட்டினா நூறு பேர் அடிக்கணும். அதாவது படத்து டேரக்டர் இருக்கா, டேரக்டர் எடுப்பார், ஒரு கதை வச்சுட்டு இருப்பாரு. கட்சியில் பார்த்தா இவர் தான் டேரக்ஷன் பண்ணுவார். எங்கே போய் முடிய போகுது தமிழ் சினிமா? போ.
விடாமுயற்சி படம் எப்படி இருக்கும் ப்ரோ?
விடாமுயற்சி படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா படம் வந்து ஓகேவா இருந்தது தான் சொல்லுவேன். ரொம்ப ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்ல முடியாது, ரொம்ப ஒஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஒஸ்ட்டுன்னு ஏன் சொல்லணும்னா அஜித் சார் வராரு, ஓகேவான ஒரு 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 எப்படி சொல்றது, ஆஹ் அஜித் சார் வர்றதுனால அது ஓகேவா இருக்கு. மற்றபடி வந்து பெருசா எதுவுமே கிடையாது. ஏன்னா வில்லன் அப்படின்னு வரும்போது வில்லன் எல்லாம் கிளைமேக்ஸ்ல ஆட்டோமேட்டிக்காக அவங்களா போய் செத்துருவாங்க. ரெஜினா கேசாண்ட்ராவை தள்ளி விட்டு அவங்க போய் செத்துடுறாங்க. அங்கே ஒரு பெரிய ஒரு ஒரு இது கிடையாது. அர்ஜுன் சார் தானா செத்துருவாரு. ஓ நீ என்னை காப்பாத்துற மாதிரியா, நானே செத்துறேன்டா அப்படின்னு அவர் செத்துறாரு. ஆரவ வந்து தள்ளி விட்டு அவர் அங்கே போய் ஒரு இதுல போய் செத்துறாரு. அப்படி இருக்கும்போது வில்லனுக்கெல்லாம் வந்து பெருசா வந்து ஒரு கட் ஒரு ப்ராப்பர் ஃபினிஷிங் இருக்காது. அண்ட் அப்படியே வந்து பார்த்தா அஜித் சாருக்கு இன்ட்ரோ பெருசா இல்லை, இன்டர்வெல் வந்து பெருசா இல்லை, ரொம்ப சிம்பிளான ஒரு இன்டர்வெல். கிளைமேக்ஸும் சாட்டிஸ்ஃபை ஆகிற விதத்துல கிடையாது. பிரகாஷ் பிரகாஷ் அப்படின்னு ஒரு கேரக்டர் காமிக்கிறாங்க, பட் பிரகாஷ் யாருன்றது வந்து சொல்லலை. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய இது வந்து ஸ்பாட் பண்ணி இதெல்லாம் மிஸ்டேக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். பட் ஹைப் ஆகுற அளவுக்கு எதுவும் வந்து சொல்ல முடியாது. ரேட்டிங் அப்படின்னாலும் ஒரு ஒரு two point two two point five கொடுக்கலாம் ஃபைவ்க்கு.
ரீமேக்னு சொல்றாங்க, அது அப்படி இருக்கா இல்ல கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிருக்கா?
லைட்டாக மாற்றிருக்காங்க தலை. இது பிரேக் டவுனே பார்த்துருக்கலாம்னு நினைக்கிறேன் நானும். பிரேக் பிரேக் டவுன் இப்போ வரையும் பார்க்கலாம். ஆனால் என்னன்னா பிரேக் டவுனில் உங்களுக்கு வந்து ஒரு ஒன்றரை ஹவர் ஒன் ஒன்னே முக்கால் ஹவர் அப்படி வரும் படம். இதை ரெண்டரை ஹவர் எடுத்துட்டு நீங்கள் அந்த படத்தை இங்கே ரெண்டரை ஹவர் எடுக்கிறீங்கன்னா மாஸ் சீக்வன்ஸ் வச்சிருக்கணும். அஜித் சார் பயங்கரமாக பேசுகிற மாதிரி கிளாப் மூமெண்ட்ஸ் வர மாதிரி வச்சிருக்கணும். அதுவும் படத்தில் இல்லாமல் நீங்கள் பெருசாக இழுத்து இழுத்து ரெண்டு ஹவர் வச்சிருக்கீங்க அப்படின்னா இங்கிலீஷ் படமே நிறைய பேருக்கு வந்து புரியாது. நம்ம ஆளுங்களுக்கு ஹாலிவுட் மூவிஸ் வந்து கனெக்ட் ஆகாது, புரியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த அங்கே இருக்க படத்தை வந்து திருப்பி எடுத்து வைக்கிறீங்க, ஷார்ட் பீரியடுக்கு எடுத்து வைக்கிறீங்கன்னா
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப லேகு, ரொம்ப ஸ்லோவாக.
ரெண்டு ஹாஃபுமே லேகு. செகண்ட் ஹாஃப்ல வந்து ஏதோ லைட்டாக கண்டென்ட் இருக்கே, கொஞ்சம் அந்த கிளைமேக்ஸில் ஃபைட் சீக்வன்ஸ்லாம் இருக்கேன்றதுக்காக ஓடும். படத்தில் ஒரு பாசிட்டிவ்னா காரில் ஒரு ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கும், அந்த ஃபைட் சீக்வன்ஸ்க்காக மேபி பார்க்கலாம்.
வேற வில்லனோட இது வந்து அந்த ஃபேஸ்லாம் இது பண்ணி ஆளை சேஞ்ச் பண்ணி
மங்காத்தான்னு ஒரு படம் வந்தது, அஜித் சார் படம். அதில் வந்து அஜித் சாரை காமிச்ச விதமாக இருக்கட்டும், அர்ஜுன் சாரை காமிச்ச விதமாக இருக்கட்டும், த்ரிஷா அவங்கள காமிச்ச விதமாக இருக்கட்டும், எல்லாமே டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. கதை அப்படி தான், நான் ஒத்துக்கிறேன், கதை அந்த மாதிரியான ஒரு கதை தான். சரி, இந்த படத்தை வந்து நிறைய பேர் கதைக்காக பாருங்க, கமர்ஷியல் படம் கிடையாது, மாசுக்காக பார்க்காதீங்கன்றாங்க. அப்போ எதுக்கு நீங்கள் அஜித் சார் உள்ள கொண்டு வந்தீங்க? சரி, அஜித் சார் கூட சிம்பிளாக ஒரு படம் பண்ணோம், கதைக்காக ஒரு படம் பண்ணான்னு வச்சுப்போம். அர்ஜுன் சார் எதுக்குள்ளே கொண்டு வந்தீங்க? அப்போ நீங்கள் ஸ்டார்ஸ் எல்லாம் வச்சு படத்தை ஓட்டணுன்றதுக்காக உள்ள கொண்டு வரீங்களா? அர்ஜுன் சாரா இருக்கட்டும், அஜித் சாரா இருக்கட்டும், ரஜினா கசான்ட்ராவா இருக்கட்டும், த்ரிஷாவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ். பர்ஃபார்மன்ஸ் வைஸ் நான் எங்கேயும் தப்புன்னு சொல்லலை, அது வந்து எங்கேயும் இது போகலைன்னு சொல்லலை. ஆனால் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறீங்கன்னா வெயிட்டேஜ் இருக்கணும். நீங்கள் ஒரு படம் எடுக்கிறீங்க, அதுக்கு இந்த ஸ்டார்ஸ் எல்லாம் வச்சா படம் ஓடுன்றதுக்காக படம் எடுக்கக்கூடாது, ஆடியன்ஸுக்கு பிடிக்கணும். நீங்கள் ஸ்டோரி நல்லா இருந்து ஒரு நார்மலான ஒரு ஹீரோ வச்சு எடுத்தாலும் படம் ஓடும்.
ஸ்டோரி நல்லா.
லவ் டுடே புது ஹீரோ, டெபியூ ஹீரோ, அவர் தான் டேரக்டர், அவர் தான் ஹீரோ, படம் ஓடல, ஸ்டோரி வெயிட்டேஜ் அது இந்த படத்தில் இல்லை.